ஃப்ளாஷ்லாம் ஆன் இருக்குது, மொபைல் யூஸ் பண்ணுறியா இல்லை கேமரா ஆன் இருக்குதா?
கேமரா ஆனில் இருக்கு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோவா? என்ன இப்போதான் வரேன் வீட்டுக்கு, இப்போ என்ன வீடியோ?
அக்கா வந்து home loan அப்ளை பண்ணியிருக்காங்களாம்.
ஆ, மட்டும் 30 வருஷம்.
30 வருஷம் கட்டணுமா?
ஆ
இஎம்ஐ மட்டும் 30 வருஷம் கட்டணுமா? வட்டி மட்டுமே 90 லட்சம் வருதாம். அதுக்கு ஆப்ஷன் ஏதாவது இருக்கா கம்மி பண்ணுறதுக்கு?
சரி, எது வட்டி அமௌண்ட்டவா?
ஆ,
இப்போ உடனே சொல்லணுமா? ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டா?
இல்லை, இப்போவே சொல்லு.
இல்லை இல்லை, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நான் சொல்கிறேன்.
எனக்கு இப்போவே சொல்லு.
சரி வா சொல்கிறேன் வா. சரி, அவங்க லோன் அமௌண்ட் எவ்வளோ எடுத்திருக்காங்க, எவ்வளோ வட்டி போட்டிருக்காங்களா, எவ்வளோ மாதம் இஎம்ஐ கட்டுறாங்களா, அது சொல்கிறேன்.
லோன் அமௌண்ட்டு 50 லட்சம், வட்டி வந்து 9%. மாதம் மாதம் 40,231 ரூபாய் கட்டுறாங்க.
ஓகே, 50 லட்சம் லோன் அமௌண்ட்டு, 9% வந்து இன்ட்ரெஸ்ட்டு, மாதம் 40,231 ரூபாவா?
ம்.
இந்த இஎம்ஐ அமௌண்ட் இருக்குல்ல, இந்த இஎம்ஐ அமௌண்ட்ல பர் டேக்கு 100 ரூபான்ற மாதிரி ஒரு மாசத்துக்கு 3000 ரூபாய் நம்ம இந்த இஎம்ஐ அமௌண்ட்ல இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா 43,231 ரூபாய் வந்து நமக்கு இஎம்ஐ சேஞ்ச் ஆகும்.
ஒரு நாளைக்கு 100 ரூபான்னா மாதம் 3000 ரூபாய் சேர்த்து கட்டுறதுனால என்ன லட்சக்கணக்கிலையா மிச்சம் பண்ணிட போகிறோம்?
வெறும் 3000 ரூபான்னு சொல்றல, எவ்வளவு மிச்சமாகுது அப்படின்னு நான் சொல்றேன் பாரு. இப்ப நார்மலா வந்து அவங்க போட்டு கொடுத்த இஎம்ஐ அமௌண்ட் 40,231 ரூபாய் அவங்க கட்டினாங்க அப்படின்னா 90 லட்சம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் அவங்க கட்டுவாங்க. அதான் நீயே சொன்ன. அதே நான் சொல்ற மாதிரி ஒரு 3000 ரூபாய் இஎம்ஐல இன்க்ரீஸ் பண்ணி கட்டினாங்க அப்படின்னா அவங்க 30 வருஷம் போட்டிருக்க டென்யூர் வந்து 22 வருஷமா குறைஞ்சிரும். அது மட்டும் இல்ல, இன்ட்ரெஸ்ட்ல 28 லட்சம் ரூபாய் வந்து நமக்கு மிச்சமாகும். நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்ல வந்து 28 லட்ச ரூபாய் நமக்கு மிச்சமாகுது. 30 வருஷம் கட்ட வேண்டிய லோன் வந்து 22 வருஷத்துலயே நமக்கு வந்து முடிஞ்சிருது நான் சொல்ற மாதிரி கட்டினா. இப்ப தெரியுதா, ஒரு 3000 ரூபாய் இஎம்ஐல அதிகம் பண்றதுனால நமக்கு எத்தனை லட்சம் நமக்கு மிச்சமாகுதுன்ட்டு.